கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணால் தான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூன் 11ஆம் தேதி 2024 செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் 29ஆம் திருநாள், ஆயில்ய நட்சத்திரம், கடகராசி, பஞ்சமி திதி, வளர்பிறை, Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம், உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க, மனசுக்கு நிம்மதி தரும். ஆயில்ய நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம், காலபுருஷனுக்கு 4ஆம் வீடு, கர்க்காடக ராசி, அதாவது கடக ராசியில் இருக்கக்கூடிய ஆயில்ய நட்சத்திரங்கிறது சாட்சாத் மகாவிஷ்ணுவுடைய ஸ்வரூபம். அது பாம்புடைய ரூபத்தில் இருக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா நிறைய டாக்டர் சிம்பிள்லாம் பார்த்திங்கன்னா ஆயில்ய நட்சத்திரத்துடைய சிம்பிள் வச்சுருப்பாங்க. அந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கான அதிபதி பார்த்திங்கன்னா புதன். புதன் இன்றைய நாள் ரோஹிணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செஞ்சுட்டுருக்கார். ஸோ பேசிக்கலி இன்றைய நாளுடைய பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்தவர்களுக்கு தாய் வழி சொந்தங்களுக்காக நிறைய செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சொந்த ஊருக்கு பயணப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மன மகிழ்ச்சி, சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும். தெய்வ காரியங்கள் அதிகமான இன்ட்ரெஸ்ட் வரும். பூஜை புனஸ்காரங்கள், ஆன்மீகம், பிரயாணம், புது விஷயத்தை வாங்கக்கூடிய பிராப்தம், இதெல்லாம் ஏற்படக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சிறு தூர பயணங்களினால் வெற்றி. முக்கியமான கம்யூனிகேஷன் இன்றைய நாள் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இன்றைய நாள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நிறையா விஷயங்களில் இன்ட்யூஷிவ் திங்கிங், அதாவது பட்டு பட்டுன்னு வரக்கூடிய எண்ணங்கள் பிரம்மாண்டமாக இருக்கும். விற்பனை செய்யக்கூடிய நபர்களுக்கு அபரிதமான லாபத்தை கொடுக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பரசுராமர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெயருக்கு ஏற்றவாறு அருமையான பேச்சு திறமை கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள். ஏன்னா அந்தளவுக்கு வந்து குடும்பத்தில் அந்யோன்யம், சந்தோஷம், மூத்த பெண்களுடன் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி பெறும். இன்ஃபேக்ட் இன்றைய நாள் வீட்டில் சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நடக்கும். குடும்பத்தில் வாக்குவாதங்கள் தவிர்த்து கொண்டு அருமையான வெற்றிகளை குவிக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நிறையா பேர் இன்றைய நாள் நீங்கள் லைஃப்பில் என்னெல்லாம் ஆம்பிஷனாக இருக்கீங்களோ அதெல்லாம் இன்றைய நாள் கிடைக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறையா பேருக்கு பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றம் இருக்கும். தேவையான பணவரவுகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். எல்லாத்துலேயுமே சந்தோஷம் தான், தைரியமாக இருக்கலாம். மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் பிளான் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்கும். நண்பர்களுக்காக சில செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நட்பு வட்டாரங்களுக்காக சில செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல விஷயங்கள் வந்து இன்றைய நாள் சாதகமாகவே நடக்கும். பொருளாதாரத்தில் அபாரமான ஏற்றம் உண்டு. நினச்சது எல்லாமே கைகூடக்கூடிய அற்புதமான நாள். அபரிதமான லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுதுன்னு சொன்னால் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த சயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நிறைய விஷயங்களில் வரையங்கள், சுபகாரியங்களுக்காக வரையங்கள், வீடு, மனை, வாகனங்கள், வண்டி பிளானிங்காக வரையங்கள். ப்ரொடக்ஷன் லைனில் இருக்கிறவங்க எக்ஸ்பேன்ஷனுக்கான ப்ராஜெக்ட் பண்ணுவீங்க. நிறைய பேர் புது விஷயங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய பிராப்தம். நிறைய பேருக்கு ஸ்டாக் மார்க்கெட்டில் ப்ராடக்ட் பேஸ்டு ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணி பெரிய ஒரு லாபம், வர்த்தகத்தை பார்க்கக்கூடிய நாள் சொல்லலாம். எல்லாமே நடக்கும். ஆனால் வெளியே எதுவும் சொல்லாமல் ரகசியமாக முதலீடுகள் செய்வது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு எல்லாத்துலேயுமே லாபம், எல்லாத்துலேயுமே திருப்தி, தெய்வ காரியங்களில் பெரிய சித்தி, நிறைய விஷயங்கள் இன்றைய நாள் வந்து ஒரு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய நாள் சொன்னால் எல்லா வாய்ப்புகளும் கைகூடி வரும். இது நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அந்தளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது. லாபஸ்தானம் நல்லா ஆக்டிவேட்டாக இருக்கிறதுனால இன்றைய நாள் எல்லாத்துலேயுமே லாபம். நிறைய பேருக்கு பண வரவுகள் தாராளமாக இருக்கும். நினைச்ச காரியங்கள் சக்ஸஸை கொடுக்கும். மேல் படிப்புக்காக பிரயத்னப்படக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். நினச்ச காரியங்கள் நினச்ச இடத்துல சீட்டு, அருமையான ஒரு பிராப்தம் இருக்கும். ஸோ எல்லாத்துலேயுமே மனமகிழ்ச்சி, சந்தோஷம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாமோதரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரீன் நிறம்.
Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகளில் முக்கியமான பயணங்கள், வேலைகளில் முக்கியமான கடன் வாங்குதல், ஒரு அமௌண்ட் வர்றது, இல்லை நீங்கள் வாங்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் கைக்கு வருவது, பிஸ்னஸ் செய்யக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். முக்கியமாக எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்மந்தப்பட்ட வியாபாரம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். தறி ஓட்டுறவங்க, இந்த மாதிரி சேலை வியாபாரம் பண்ணுறவங்க, இவாளுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய நாள். பொதுவாக இந்த நாள் ஸ்டேஷ்னரி உத்தியோகம், டீச்சிங் சம்மந்தப்பட்ட உத்தியோகம், சைக்காலஜி ஸ்டூடெண்ட்ஸுக்கெலாம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரீன் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் தெய்வ அனுகிரகம், சங்கல்பம் பரிபூர்ணமாக இருக்கிறது. நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கும். நிறைய பேருக்கு விடுபட்டு போயிருக்கக்கூடிய தம்பதியினர் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். மன மகிழ்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்கும். சந்தோஷமான விஷயங்கள் மிக அதிகமாக இருக்கும். சுதந்திரத்தன்மை மிக அதிகமாக இருக்கும். பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவீங்க. எல்லாத்துலேயுமே ஒரு நட்பாக மாறக்கூடிய, எல்லோருமே எனக்கு நட்பு அப்படிங்கிற மாதிரி மாறக்கூடிய பிராப்தம் இன்றைய நாள் உருவாகும். யாருமே உங்களை தடை சொல்ல மாட்டாங்க. யாருக்காகவும் நீங்கள் கட்டுப்பட மாட்டீங்க. ஸோ பேசிக்கலி இன்றைய நாள் முழுக்க முழுக்க அற்புதமாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்படக்கூடாது ஒன்றுதான். அவசரம் மட்டும் இல்லாமல் இருந்தால் நீங்கள் என்ன வேணாலும் சாதிக்கலாம். அந்தளவுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும். மெயினாக எழுத்துப்பூர்வமான விஷயங்கள், பயணங்களில் இருக்கக்கூடிய விஷயங்கள், வண்டி வாகனங்களில் பிரேக்கு, கிளச்சு இந்த மாதிரி விஷயங்கள், ஒயரிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மதி நுட்பம் சார்ந்த விஷயங்களில் தப்பு ஏற்படலாம். அந்த டைமுக்கு என்ன பண்ணுமோ அதை விட்டுட்டு வேறு ஏதாவது பண்ணுறது, அதை ஆப்போசிட்டில் பண்ணுறது, இதெல்லாம் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சற்று கவனம் தேவை. மற்றபடி இன்றைய நாள் நீங்கள் என்ன நினச்சாலும் கண்டிப்பாக பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே சக்ஸஸ், எல்லாத்துலேயுமே மேன்மை. தெய்வ காரியங்கள், கோவில் குளங்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேருடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் எப்படி பார்க்கணும், எப்படி சால்வ் பண்ணணும்னு சொல்லிக் கொடுக்காமையே இன்றைய நாள் அவங்களுக்கே தெரியும். இன்றைய நாள் அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கும். நிறைய பேருக்கு நிறைய மக்கள் சந்திப்பு ஏற்படும். மக்கள் அதாவது குழந்தை பிராப்தம் மிக அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மனோடிடம் தன்னம்பிக்கை மிக அதிகமாக இருக்கும். நினச்சது எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் அதாவது வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, புது ப்ராஜெக்ட்டுக்கு நீங்கள் அப்ரூவ் ஆகிறது, வீடு நிலபலன்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணிங்கன்னா அது பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். ப்ரொடக்ஷனில் எக்ஸ்பேன்ஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், லோன் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். போட்டித் தேர்வுகள் அபாரமான வெற்றி. இன்ஃபேக்ட் இன்றைய நாள் எதையுமே விட்டு கொடுக்காமல் முடிக்கக்கூடிய பிராப்தம் அதிகமாக இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஐயனார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனம் மகிழ்ச்சி, சந்தோஷம், திருப்தி, பொழுதுபோக்கு, கேளிக்கைகள் அதிகமான இன்ட்ரெஸ்ட் இருக்கும். கோவில் பூஜை புனஸ்காரங்கள், பயணங்கள் மிக அதிகமான ஆர்வம் கொண்ட நபர்களாக இந்த நாள் இருக்க போகிறீங்க. இன்ஃபேக்ட் ஃபேமிலி லைஃப் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைகளால் நிறைய ஏற்றத்தை காணக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாள் யாருக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது? மீனராசி நண்பர்கள் இந்த நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமேஸ்வர சேது மகாதேவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு மிக பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா முதல் ராசி லக்னம் Viruchigam, இரண்டாவது Meenam, மூன்றாவது Kadagam. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.